வணக்கம் kadavul arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 21ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். Thanusu ராசி. ஸோ Thanusu ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து 7 இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு வீடு விற்பனையாகி அதனால் ஒரு பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் சின்னதாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும். ரெண்டாம் அதிபதியான சனி நாளில் இருக்கும்பொழுது புதிய சொத்துக்கள், பழைய சொத்துக்களை விற்று புது சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மூன்றாம் அதிபதியும் சனியாக இருந்து அது நாளில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த உங்கள் முயற்சிகளில் வந்து சின்னதாக வந்து ஒரு சோம்பேறித்தனம் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அலர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது, அது செவ்வாய் இதோட இருக்கும்போது அப்பாவுடைய விஷயங்களை வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்தும். கொஞ்சம் அப்பா வந்து ஒரு மாதிரி ஒரு சோர்ந்து இருக்கிறதோ, ஒரு டக்கு டக்குன்னு கேள்வி கேட்கறது, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நம்மளை ஸ்ட்ரெஸ் ஏற்றுற மாதிரியான விஷயங்களை பண்ணும். இல்லை குழந்தைகளுக்காக சில நேரங்களில் நம்ம நிறைய பிரயாணம் பண்ணுறது, கொஞ்சம் கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோட இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். இருந்தாலும் அது மிருகசீஷ நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏழாம் அதிபதியான புதன் 8இல் இருக்கும்பொழுது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய கருத்து மேதல் போதல்கள், கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸான விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு விஷயம்னா, ஏழாம் அதிபதி 8இல் இருக்கும்போதே தேவையில்லாத சந்தேகங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக பார்த்துக்கணும். அது வியாபார விஷயங்கள் வந்து அகலக்கால வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுத்தாலும் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து 9இல் வந்து செவ்வாய்க்கு எதிர்க்கும்போது தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. 10ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு 8இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்ட் ஜாஸ்தி இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6இல் இருக்கும்போது சிறப்பான தொழில் வாய்ப்புகளும் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ Thanusu லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த நடக்கணும். சூரியன் வந்து 9இல் இருக்கும்போது 8இல் இருக்காருங்க. ஸோ 8இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம், 9ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது அப்பாவுடைய விஷயங்கள் வந்து நிறைய கருத்து பேருங்க, வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், அப்பாவுடைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து ஒரு இழுபறிகளோ வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது Thanusu லக்னம் வந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி அவர் வந்து 6ல் இருந்து வேலை விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிகளும் சின்ன சின்ன மன உளைச்சல் வரதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது குழந்தைகள் வந்து படிப்புக்காகவோ மற்ற விஷயங்களுக்காக வெளியூர் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களுக்கும், நீங்களும் ஒரு ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். அதுக்கான செலவுகள் கொஞ்சம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தங்கள், ராகு வந்து 3ல் இருந்து அவர் வந்து 4ஆம் அதிபதி குருடைய சாதத்துலேருந்து 7 இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை. ஸோ சொத்துக்கள் விற்பனை பண்ணி வேறு சொத்து வாங்கலாங்கிற எண்ணங்கள் இருக்கும். பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதெல்லாமே சிறப்பு தான். சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் சில நேரங்கள் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் நமக்கும் அவங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து சனி தசாவது சனி நாளில் இருக்கும்போது தாயார் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கும். ஏன்னா சனி வக்கரமாக இருந்து அப்போது வந்து அந்த ஒரு பிடிவாதத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ தேவையில்லாத கலகங்கள் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது கணவன் மனைவி சம்மந்தமான விஷயங்களை ஒரு சின்னதாக ஒரு மன உளைச்சல், தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9ல் இருக்கும்பொழுது ஆன்மீக சுற்றுலா சில பேர் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சில நேரங்கள் வந்து பிரயாணங்கள் போது ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டான ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். தனுசு லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் 6ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.